சீன அதிபர் ஜின்பிங் உடன் அமெரிக்க அதிபர் டிரம்ப் சந்திப்பு. 6 ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த மீட்டிங். தென்கொரியாவின் புஷான் நகரில் நடைபெறவுள்ள உச்சி மாநாட்டை முன்னிட்டு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் இன்று நேருக்கு நேர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். சுமார் 6 ஆண்டுகள் கழித்து இந்த இரு நாட்டு தலைவர்கள் சந்தித்து பேசியுள்ளது சர்வதேச அளவில் பெரும் கவனம் பெற்றுள்ளது. அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக டொனால்டு ட்ரம்ப் கடந்த ஜனவரி மாதம் பதவியேற்றார். இந்த நிலையில் 5 நாட்கள் பயணமாக ட்ரம்ப் ஆசிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இது அவருடைய முதல் ஆசிய நாடுகள் பயணம். தற்போது தென்கொரியாவில் அதிபர் ட்ரம்ப் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அங்கு புஷான் நகரில் நாளை நடைபெறவுள்ள ஆசியா பசிபிக் பிராந்திய பொருளாதார கூட்டமைப்பு மாநாட்டில் கலந்து கொள்கிறார் ட்ரம்ப். புஷான் நகரில் நாளை தொடங்கவுள்ள இந்த மாநாட்டில் America, China, Japan, India, Russia உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். உலக பொருளாதாரம், வர்த்தக ஒப்பந்தங்கள், தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற பல முக்கிய அம்சங்கள் குறித்து ஆலோசனை நடைபெறவுள்ளது. இன்று புஷான் விமான நிலையத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஆகியோர் சந்தித்தனர். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் இடையே நடந்த இந்த சந்திப்பின் போது இருவரும் பரஸ்பரம் கைகுலுக்கி வணக்கம் தெரிவித்துக் கொண்டனர். பின்னர் சிறிது நேரம் இருவரும் பேசியுள்ளனர். இரு நாடுகளின் பிரதிநிதிகளுடன் சேர்ந்து பேச்சுவார்த்தையும் நடந்துள்ளது. பேச்சுவார்த்தையின் தொடக்கத்தில் சீன அதிபர் ஜி ஜின்பிங் உலகம் முழுவதும் போர்களை நிறுத்தி அமைதியை ஏற்படுத்த முயல்கிற டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு நாங்கள் வாழ்த்துகள் தெரிவிக்கிறோம் என கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. சீனா அமெரிக்கா இடையே வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாக கூடும் என கூறப்படுகிறது. சீனா மீதான வரி விதிப்புகளை தளர்த்துமாறு ஜின்பிங் ட்ரம்பிடம் வலியுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பேச்சுவார்த்தை மூலம் உலக பொருளாதார சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும் என கூறப்படுகிறது. 6 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இரு நாட்டு தலைவர்களும் சந்தித்து இருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.